ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, பொங்கப்பானை வைக்க உகந்த நேரம் எந்த நேரம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் தை மாதம் ஒன்றாம் நாள் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள் அல்லது ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரைக்கும் பொங்கப்பானை வைக்க உகந்த நேரம், பொங்கல் வைக்க உகந்த நேரம். இந்த டயத்தில் நம்ம பானை ஏற்றி பொங்கல் வைக்க வேண்டியது. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும். சூரிய நாராயண பெருமாள் அனுகிரகத்தினால எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும். ராம் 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 ராம்.